நடிகை நயன்தாரா வந்து என்னை யாரும் லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை ஒன்று வந்து வெளியிட்டிருந்தாங்க கடந்த நாட்களில். அதை பார்த்துட்டு ஆன்லைனில் வந்து நிறையா கான்ட்ரவர்சி, எல்லாருமே வந்து லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற டைட்டில் வந்து நாங்கள் யாருமே உங்களுக்கு வைக்கல, நீங்களே உங்களுக்கு வச்சுக்கிட்ட டைட்டில் தான், அதை கூப்பிடக்கூடாதுன்னு வேற வந்து சொல்லி அறிக்கை வேற விடுறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே பயங்கரமாக வந்து ட்ரால் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ யூடியூப்லேயுமே வந்து நிறைய பேர் நயன்தாராவுக்கு அகெயின்ஸ்டாக தான் வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. அவங்க இந்த டைட்டில் வந்து டிசர்வ்டு கிடையாது அப்படின்ற மாதிரி தான் வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ ரஜினிகாந்த் அவர்களை வந்து சூப்பர் ஸ்டாராக அக்செப்ட் பண்ண நம்ம இண்டஸ்ட்ரி நயன்தாரா அவங்கள வந்து லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இது எதுக்கு நம்ம சூப்பர் ஸ்டாருக்கும் லேடி சூப்பர் ஸ்டாருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். அவங்க டிசர்வ்டா இல்லையா அப்படின்றத இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்களே வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பட்டம் எப்படி வருதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வந்து பைரவி அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்து பண்ணுறாங்க. அந்த பைரவி படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வால் போஸ்டர் எல்லாத்துலேயுமே வந்துட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொமோஷனுக்காக தான் வந்துட்டு சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பட்டத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த பைரவி படத்தில் ரஜினிகாந்த் அவங்களோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், அவங்களோட ஆக்டிங் இதெல்லாம் பார்த்து மக்கள் வந்து இவர் தான்ப்பா நம்ம தமிழ் சினிமாவில் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் மக்கள் வந்து அக்செப்ட் பண்ணி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து இந்த சூப்பர் ஸ்டாருக்கான வரலாறு. இப்படி தான் அவருக்கு சூப்பர் ஸ்டார் பட்டம் கிடைச்சிது. அதுக்கப்புறம் வந்த எல்லா படங்களையும் அவருக்கு சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு டைட்டில் இருந்தது. அந்த சூப்பர் ஸ்டார் அப்படின்ற டைட்டில் கார்டுக்கே வந்து ஒரு செப்பரேட் ஃபேன் பேஸ் இந்தியா முழுக்க இருக்காங்க. அப்படியே நம்ம Lady Superstar Nayanthara பக்கம் வருவோம். இவங்க வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் வந்து சினிமாவில் அறிமுகமாகறாங்க. இவங்களோட ஃபர்ஸ்ட் படம் வந்து ரிலீஸ் ஆகுறது ஜனவரி மாதம் வந்துட்டு ஐயா ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் ஏப்ரலில் வந்து சந்திரமுகி ரிலீஸ் ஆகுது. இந்த ரெண்டு படமும் பயங்கர ஹிட்டு. ஒரு படத்தில் நடித்த ஹீரோவை தாண்டி ஒரு ஹீரோயின் அதிகமாக பேசுகிறாங்க அப்படின்னா இந்த படத்துல இருந்து தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. நயன்தாரா அவர்களுக்கு தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இது வரைக்கும் நயன்தாரா எண்பது படங்களுக்கு மேலே வந்து தமிழ், மலையாளம், ஹிந்தி இண்டஸ்ட்ரி இந்த எல்லா லாங்குவேஜ்லையும் எண்பது படங்களுக்கு மேலே வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா மாயா, அறம், அப்புறம் நானும் ரவுடிதான் இந்த மாதிரி அந்த ஒரு வருஷத்துலேயே கண்டினியூஸாக ஒரு அஞ்சு படங்கள் வந்து ரிலீஸ் ஆகுது. இதில் மாயா, அறம் இந்த படங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நயன்தாரா வந்து லீடு ரோலாக பண்ணியிருப்பாங்க. ஒரு போல்டான ஒரு கேரக்டரில் வந்து பண்ணியிருப்பாங்க. இந்த அறம் படத்துக்கு அப்புறத்துல இருந்து தான் வந்து நயன்தாராவுக்கு லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு பட்டம் வந்து வர ஆரம்பிக்குது. இது யார் கொடுத்தாங்க? மக்கள் கொடுத்தாங்களா, இல்லை அவங்களே வந்து பிஆர் வச்சு கிரியேட் பண்ணிக்கிட்டாங்களா அப்படின்றதெல்லாம் தாண்டி நம்ம ரஜினி சாருக்கு எடுத்துக்கிட்டாலே மக்களாக வந்து அந்த பட்டத்தை வந்து முதல்ல கொடுக்கல. கலைப்புலி தானு அவர்கள் தான் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வந்து கொடுத்தாங்க. அதை வந்து மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதே மாதிரி நயன்தாராவுக்கும் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டம் வந்து அவங்களே உருவாக்கிக்கிறாங்க. எதுக்காக உருவாக்கிக்கிறாங்க அப்படின்னா அந்த அறம் படத்தில் அவங்களோட கேரக்டர் சிங்கிள் ஹேண்டடாக ஒரு மூவியை எலிவேட் பண்ணி ஒரு ஹீரோ லெவலுக்கு, ஒரு சூப்பர் ஸ்டார் ஹீரோ லெவலுக்கு எலிவேட் பண்ணி நடிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்ற லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு பட்டம் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படுது. அந்த டைம்லையும் இது வந்து நிறையா பேசும் பொருளாச்சு. எண்பது படங்களுக்கு மேலே பண்ணியிருக்காங்க. இருபது வருஷமாக வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து இருக்காங்க. ஒரு ஹீரோயின் வந்து இவ்வளோ வருஷம் சஸ்டெயின் பண்ணி கன்சிஸ்டண்ட்டாக வந்து படங்கள் கொடுக்கறதுன்றது வந்து அவ்வளோ சாதாரண விஷயங்கள் கிடையாது.
இன்றைக்கி இருக்கிற நிறைய ஹீரோஸை விட அதிகமான சம்பளம் வந்து நயன்தாரா வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ப்ரொடியூசர் சம்பளம் இவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கான மார்க்கெட் வேல்யூ வந்து அவங்ககிட்ட இருக்குது. அந்த பொட்டன்ஷியல் இருக்கிறதுனால தான் அந்த சம்பளத்தை வந்து அவங்க கொடுக்குறாங்க. அதுக்கு அவங்க எந்த விதத்துலையுமே வந்து தகுதியானவங்க கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இன்னும் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மற்ற ஹீரோயின்ஸ் யாரும் இந்த பட்டத்தை எடுத்துக்க கூடாது அப்படின்றதுக்காக லேடி சூப்பர் ஸ்டார் பட்டத்தை வந்து நயன்தாரா எடுத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அப்படி பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு பட்டத்துக்கு வந்துட்டு இன்னைக்கு நேற்று இல்லை, காலகாலமாக வந்து பிரச்சனை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அது எல்லாருக்குமே வந்து தெரியும். நம்ம குமுதமும் விஜய் அவர்களும் சேர்ந்து ஃபேக்காக ஒரு போல் நடத்தி விஜய் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு ஃபேக்காக ஒரு ரிசல்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு ஆர்டிகல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் வாரிசு படத்தோட ஆடியோ லான்ச்சில் வந்து சரத்குமார் அவங்க வந்து விஜய் தான் வந்து அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி ரெண்டு வருஷம் போன வருஷம் வரைக்கும் வந்து பிரச்சனை வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுக்காக ஜெயிலர் படத்தில் வந்து இங்கே நான் தான் கிங்கு, நான் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு தனியாக ஒரு பாட்டே வந்து வச்சாங்க அவங்களுக்காக. வேட்டையன் படத்தில் கூட ஒரு பாட்டு இருக்குது. ஸோ அதுக்காக ரஜினி சாருக்கு வந்துட்டு இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறாரு, அவர் நான் தான் சூப்பர் ஸ்டார்னு பதிவு பண்ண நினைக்கிறார், ரொம்ப இன்செக்யூராக இருக்கார் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம ஒரு இடத்துல வந்து பதிவு பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆமாம், இங்கே நான் தான் சூப்பர் ஸ்டார், ஆமாம் இங்கே நான் தான் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி ஒரு சில இடங்களில் வந்து நம்ம பதிவு பண்ண வேண்டியதாக இருக்குது. அதே தான் வந்து நயன்தாராவுக்கும் வந்து நடந்தது. ஹீரோக்கு ஈக்குவலான ஒரு பொட்டன்ஷியல் நயன்தாராவுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. லாங் டேர்ம் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க, பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் இருக்குது, ஃபீமேல் லீடர் நிறையா படங்களில் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனால் மாயா, அறம், நெற்றிக்கண், கோலமாவு கோகிலா, மூக்குத்தி அம்மன் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து இந்த படத்தில் ஹீரோவே தேவையில்லை, அவங்க தான் லீடு, அவங்களே வந்து அந்த படத்தை வேற லெவலில் எலிவேட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஹீரோக்கு ஈக்குவலாக என்னென்ன பொட்டன்ஷியல் இருக்குமோ அது எல்லாமே வந்து நயன்தாராவுக்கு இருக்குது. ஸோ அவங்க லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற டைட்டிலுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எலிஜிபிள் தான். அவங்க எலிஜிபிள் கிடையாது அப்படின்னு சொல்லி யாருமே வந்து சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்கிறாங்க, ஏன் நயன்தாரா மட்டும் சொல்கிறீங்க, த்ரிஷா இருக்காங்க, சிம்ரன் இருக்காங்க, ஸோ ஸ்னேகா இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய ஆக்டர்ஸ் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ ஏன் நம்ம ரஜினி சார் தான் சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறோம், கமல் இருக்காங்க, அஜித் இருக்காங்க, விஜய் இருக்காங்க, இவங்க எல்லாருமே வந்து நம்ம சூப்பர் ஸ்டார்னு சொல்லலாம் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அவர் தான், அதுக்கான பொட்டன்ஷியல் அவருக்கு இருக்குது, அவரை தான் நம்ம வந்து சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடுறோம். அதே மாதிரி உலகநாயகன் அப்படின்னா அது கமல் அவர் ஒருத்தர் தான், அவருக்கு அந்த பொட்டன்ஷியல் இருக்குது, அவர் வந்து வேர்ல்டு ஃபுல்லாக போய் ஒரு கலக்கலன்னு கலக்கியிருக்காரு, அவர் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடுறோம். அதே மாதிரி லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அது நயன்தாரா தான். அவங்களுக்கு ஒரு ஹீரோக்கான ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது, ஒரு சூப்பர் ஸ்டாருக்கான ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க எலிஜிபிள் தான், அவங்களுக்கு அந்த பொட்டன்ஷியல் இருக்குது, எல்லாமே ஓகே. இப்போ இந்த லேடி சூப்பர் ஸ்டாருக்கு நெகட்டிவான விமர்சனங்கள் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி யோசி யோசிச்சிங்கன்னா, கடந்த கொஞ்ச நாட்களாக அவங்க வாழ்க்கையில் நடந்த மாற்றங்கள், நடந்த சம்பவங்கள் இது எல்லாமே வந்து நம்மளே யோசிக்க வைக்குது. அவங்க எ எந்த நயன்தாரா வந்து லேடி சூப்பர் ஸ்டாருக்கு இவங்க டிசர்வ்டு தான் அப்படின்னு நம்ம சொன்னோமோ, அதே நயன்தாராவை நாமளே வந்து இல்லையே இந்த மாதிரி ஆட்டிடியூட்லாம் டிசர்வ்டு இல்லையே அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு வந்து தோணுது. ரீசெண்டான டைம்ஸ் அவங்களோட மேரேஜை வந்து ஒரு வீடியோவாக எடுத்து நெட்ஃப்ளிக்ஸில் சேல் பண்ணதாக இருக்கட்டும், அதில் வந்துட்டு அந்த நானும் ரவுடி தான் படத்தோட ப்ரொடியூசர் வந்து தனுஷ், அவரோட அனுமதி இல்லாமல் அவங்களோட பாட்டையும் யூஸ் பண்ணி அதுக்கு அவர் பெர்மிஷன் கொடுக்கலன்னு சொல்லி அவரே வந்து பப்ளிக் ஃபோரமில் வந்து அசிங்கப்படுத்திட்டு அதுக்கு அவர் அதுக்கு தனுஷ் மேலே வந்து கேஸ் போடுறதெல்லாம் வந்துட்டு ரொம்பவே தப்பான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன்லேயே வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இடையில ஒரு அறிக்கை விட்டாங்க. ஸோ ஒரு விமன் விமனை வந்து வளர விட மாட்டாங்க, எல்லாரும் வந்து எல்லா பக்கத்துல இருந்து நெருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சம்மந்தமே இல்லாமல் ஒரு ப்ரொமோஷன். நீங்கள் அந்த தனுஷ் அவங்களோட நெட்ஃப்ளிக்ஸ் மேரேஜ் இஷ்யூ கூட பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அதை பேசணும்னா அதை எப்போ கூட பேசி எப்போ வேணாலும் பேசியிருக்கலாம். ரிலீஸ்க்கு முந்தின நாள் வந்து அதை பேசி அதை ப்ரொமோட் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. இதே மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. ரீசெண்டான டைம்ஸில் வந்து நயன்தாரா அவங்களோட ஆட்டிடியூட் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு, முன்ன மாதிரி அவங்க இல்லை அப்படின்ற நிறையா விஷயங்கள் மக்கள் வந்து ஆன்லைனில் பார்க்குறாங்க, வீடியோஸ் ட்விட்டரில் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறாங்க. இதெல்லாம் பார்த்ததுனாலையோ என்னவோ அவங்களுக்கு வந்துட்டு நயன்தாரா வந்து லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு பட்டத்துக்கு டிசர்வ் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ஃபீல் பண்ணியிருக்காங்க. மேபி இது நயன்தாராவும் ஃபீல் பண்ணாங்களோ இல்லையோ, அதனால தான் அவங்க அந்த பட்டமே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு அறிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முழுக்க முழுக்க இந்த லேடி சூப்பர் ஸ்டார் பட்டம் வந்து மக்களாக தூக்கி கொடுத்தாங்க, மக்கள் வந்து கொண்டாடினாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. இது நயன்தாராவோட ஒரு பிஆர் ஒர்க். அவங்க இந்த டைட்டிலுக்கு எலிஜிபிள் தான், ஆனால் இதை கொடுத்தது அவங்களா கூட இருக்கலாம். ஆனால் மக்கள் இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நீங்கள் ஒரு பிஎன்சி சென்டரில் போயிட்டு லேடி சூப்பர் ஸ்டார் யார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் மக்களுக்கு வந்து தெரியாது. அதுவே நீங்கள் சூப்பர் ஸ்டார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே வந்து தெரியும். ஒரு சில மக்கள் வந்து நயன்தாரா தான் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி அங்கீகரிச்சாங்க. மெஜாரிட்டி மக்களுக்கு லேடி சூப்பர் ஸ்டார்னா யார் அப்படின்னு கூட தெரியாத நிலமை தான் வந்து இப்போ வரைக்கும் இருக்குது. இது கண்டிப்பாக உங்களை குழப்பி விடுற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நயன்தாரா நிஜமாவே லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறதுக்கு தகுதியானவங்களா இல்லையா அப்படின்றத உங்களோட ஒப்பீனியன் இருந்ததுன்னா மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். பை.